Nilgiri மாவட்டம் குந்தா தாலுகாவில் ஒப்பந்ததாரர் பன்னீர்செல்வத்திடம் கமிஷன் கேட்டு திமுக கவுன்சிலர்கள் சதீஷ்குமாரும் சண்முகமும் ஆபாசமாக பேசி மிரட்டல் விடுத்த செல்போன் ஆடியோ வெளியாகியுள்ளது.
அண்ணா சதீஷ் அண்ணா, நம்ம கிட்ட வந்துட்டு நம்ம கரெக்டா போனா மட்டும் தான் கரெக்டா இருக்கணும்.
ஆ நானோ நாங்க பார்க்காத அரசியலா நீங்க பேசுறீங்க?
நீங்க நான் சொல்ல நீங்க நிறைய அரசியல் பார்த்துட்டீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ, விடுங்க விடுங்க. அப்ப எதுக்கு எதுக்கு கூப்பிட்டீங்க?
நானும் அரசியல் பார்த்திருக்கேண்ணா, நம்ம கட்சிக்காரன் தானே.
எதுக்கு கூப்பிட்டீங்க இப்ப?
நான் ஏன் கூப்பிட்டேன்னா, நீங்க வண்டியை கிராஸ் பண்றது அது இதெல்லாம் பண்ணாதீங்க.
பதில் சொல்லுங்க. எந்த வண்டிய? எவன் வண்டிய?
உங்களுக்கு எதா இருந்தா போர்டுல பேசுங்க. என்னோட பிக்கப்புக்கு ஏன்
எவன் வண்டிய? எவன் வண்டிய? எவன் வண்டி? எவன் வண்டி எந்த ஊர்ல நிக்க நிறுத்தணும்?
உங்களுக்கு பணம் வேணும்னா எல்லாருமே பெர்சன்டேஜ் தான் கேக்குறீங்க. எத்தனை பெர்சன்டேஜ் கொடுக்க முடியும்?
சரி, உங்களுக்கு ஒரு ஜெனரல் நாலேஜ் இருக்கா இல்லையா?
எனக்கு இருக்குது, அவருக்கு அது இருக்க சொல்லுங்க.
கவுன்சிலர் மதிக்காம இன்னொருத்தர் காசு கொடுத்து போறீங்க.
இங்க பாருங்க, நீங்க பேசாதீங்க, நான் சொல்றேன் கேளுங்க. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் இவ்வளவு நாள் காசு வாங்கிட்டு இருந்தாங்க.
ஏ, நான் என்ன சொல்றேன்னா, பன்னீர்செல்வம் சார், பன்னீர்செல்வம் சார், கொஞ்சம் அடங்கி கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
ஏங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க காசு வாங்கிட்டு இருந்தாங்க.
ஒரு கவுன்சிலர் மதிக்காம இன்னொரு ஊர்ல வந்து எவனோ சொல்றேன்னு சொல்லி அவனுக்கு காசு கொடுத்துட்டு போறீங்களா?
சேர்மன்ட்ட கேளுங்க. நீங்க சேர்மன்ட்ட தானே கேட்கணும்.
ஏங்க, சேர்மன் தான் அந்த கவுன்சிலர், அந்த வார்டு கவுன்சிலருக்கு காசு கொடுக்க வேணாம்னு சொல்லி அந்த சேர்மன் தான் சொன்னாங்களா?
எல்லாமே கணக்கு வழக்கெல்லாம் சேர்மன் கிட்ட தான்.
என்ன கணக்கு வழக்கு? என்ன அந்த சேர்மன் தான் சொன்னாங்களா?
அது சேர்மனை கேளுங்க.
சேர்மன் சொன்னா, வைஸ் சேர்மன் சொன்னா, சேர்மன் சொன்னா அந்த காசை தின்னுட்டு அவங்க எவனுக்கோ கொடுத்துட்டு போவீங்களா?
ம்.
வேலை சும்மா செஞ்சு கொடுத்து போறியா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் வாங்கி எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துருக்கேன்.
அப்புறம் ஒண்ணும் இல்ல, எவனுக்கு கொடுக்குற அது கொடுத்துதான் செய்யற.
ஏங்க தனித்தனியா கொடுத்தது இல்லனே.
அப்புறம் ஏங்க வந்து ஒரு வார்டு கவுன்சிலர் மதிக்காம இருக்க நீ?
வார்டு கவுன்சிலர் வார்டு கவுன்சிலர் தான் கூப்பிட்டு சொல்லிட்டேனே.
ஏங்க வார்டு கவுன்சிலர் மதிக்காம எவனுக்கோ போய் காசு கொடுத்து நீ எதுக்கு போற?